இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இன்று ஆஸ்திரேலியா முழுவதும் மட்டுமல்ல, அதை தாண்டியும் பேசப்படுவது ஒரு பதிமூன்று வயது சிறுவனின் அசாதாரணமான தைரியமும் விசுவாசமும் தான். மேற்கு ஆஸ்திரேலியாவின் கடற்கரையில் கயாக் மற்றும் பேடல் போர்டில் அமைதியாக தொடங்கியது அந்த நாள். திடீரென அது ஒரு பயங்கர கனவாக மாறியது. பலத்த காற்று ஒரு தாய் மற்றும் அவளுடைய மூன்று பிள்ளைகளை ஆழ்ந்த கடலுக்குள் தள்ளியது. நீர் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. அலைகள் பெரும் பயமூட்டுபவைகளாக இருந்தன. அவர்களிடம் உயிர்காப்பு ஜாக்கெட்டுகள் எதுவும் இல்லை. யாராவது உயிர் பிழைப்பார்கள் என்ற எந்த நம்பிக்கையும் இல்லை. அவர்களில் ஒருவன் வெறும் பதிமூன்று வயதான ஆஸ்டின் ஆப்பிள்பி. குடும்பம் கரையிலிருந்து மேலும் மேலும் கடலின் ஆழத்திற்குள் தள்ளப்பட்டு கொண்டே இருந்தது. இரண்டு மைல்களுக்கு மேல் அவர்கள் உள்ளே கடலினுள் இருந்தார்கள். அப்பொழுதுதான் உண்மை அவர்களுக்கு புரிந்தது. தாயுடன் நடந்த இதயத்தை உடைக்கும் உரையாடலுக்கு பிறகு ஒரு பிள்ளை ஒருபோதும் எடுக்கக்கூடாத ஒரு முடிவை ஆஸ்டின் எடுத்தான். உதவி தேடி கரைக்கு நீந்தி செல்ல வேண்டும். அது எளிதான காரியம் அல்ல. அவனுக்கே அது சாத்தியமில்லாததாக தோன்றியிருக்கலாம். ஆனாலும் தன் தாய் மற்றும் சகோதரர்களை நீரில் விட்டு செல்லும் வேதனையுடன் கூடிய முடிவை அவன் எடுத்தான். நான்கு நீண்ட மணி நேரங்கள் இந்த பதிமூன்று வயது சிறுவன் சோர்வு, பயம், ஆபத்தான அலைகள் அனைத்துடனும் போராடினான். ஒவ்வொரு அலையும் அவனுக்கான கடைசி அலையாக கூட இருந்திருக்கலாம். ஒவ்வொரு கணமும் அவனது சக்தியை சோதித்தது. ஆனால் ஆஸ்டின் நிற்கவில்லை. அவன் முழு நேரமும் ஜெபித்துக் கொண்டே இருந்தான். நான் உயிருடன் பிழைத்தால் நான் ஞான ஸ்நானம் எடுப்பேன் என்று தேவனிடம் வாக்குறுதியும் செய்தான். பின்னர் அவன் சொன்ன வார்த்தைகள் அவனது வல்லமை எங்கிருந்து வந்தது என்பதை வெளிப்படுத்துகின்றன. இது நானாக இல்லை, முழுக்க முழுக்க தேவனே செய்தார். நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நீந்து என்று என்னை நானே ஊக்கப்படுத்திக் கொண்டேன். ஆஸ்டின் இறுதியாக கரையை அடைந்த போது மணலில் சரிந்து விழுந்தான். ஆனால் அவனது போராட்டம் அங்கே முடிவடையவில்லை. கடைசி சக்தியையும் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட ஒரு மைல் ஓடி உதவி தேடினான். அதிகாரிகளுக்கு தகவல் சென்றது. ஒரு ஹெலிகாப்டர் அனுப்பப்பட்டது. கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் நீரில் போராடிய பின் அவனது தாய், பன்னிரண்டு வயது சகோதரன், எட்டு வயது சகோதரி ஆகிய மூவரும் உயிருடன் மீட்கப்பட்டார்கள். அவர்கள் ஆரம்பித்த இடத்திலிருந்து சுமார் ஒன்பது மைல் தூரம் தள்ளப்பட்டிருந்தார்கள். பின்னர் ஆஸ்டினின் தாய் சொன்னாள், என் மகனை கரைக்கு அனுப்பியது என் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக கடினமான முடிவு. அது எவ்வளவு ஆபத்தானது என்று எனக்கு தெரியும். ஆனால் அதுவே எங்களுக்கான ஒரே வாய்ப்பு. இதுதான் தைரியம், இதுதான் விசுவாசம், இதுதான் தீர்மானமான விடாமுயற்சியும் நடவடிக்கையில் வெளிப்பட்ட விசுவாசத்தின் தருணமுமாகும். அந்த சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? வேதாகமம் சொல்லுகிறது, தேவனால் எல்லாம் கூடும் என்று. எல்லாம் எதிராக இருந்த போது, பலனெல்லாம் தீர்ந்த போது, அலைகள் நம்முடைய திறனை விட உயரமாக இருக்கும் போது விசுவாசத்துடன் கூடிய தீர்மானம் தேவனுடைய வல்லமையை செயல்பட வைக்கின்றது. வேதாகமத்தில் புயலில் பவுலைப் போல, கடலில் இந்த பதிமூன்று வயது சிறுவனைப் போல தேவனை நம்பிக்கொண்டே இருப்பவர்கள் தேவனுடைய கரத்தை கண்டடைவார்கள். ஆம், என கருமையானவர்களே, ஒரு கிறிஸ்தவன் உயிர் வாழ விசுவாசம் மிக மிக அவசியம். விசுவாசம் என்றால் தேவனை மட்டுமே சார்ந்திருப்பது என்று பொருள். விசுவாசம் காணப்படாததை காண்கிறது, நம்ப முடியாததை நம்புகிறது, பெற முடியாததை பெற்றுக்கொள்ளச் செய்கிறது. தேவனுக்கு வெளியே ஏதாவது ஒன்றை தேடினால் விசுவாசம் தடைப்பட்டுவிடும். விசுவாசிக்கிறவன் மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ மனிதனிடம் உதவியை கேட்பவன் அல்ல, முற்றிலுமாக தேவனையே சார்ந்திருப்பவன். விசுவாசத்தின் மூலமாக தேவன் பலவீனமான ஒருவனை கொண்டு பலமான பெரிய காரியங்களை செய்ய வைக்கிறார். தன்னை விசுவாசிக்கிறவர்களை கொண்டு சாதாரணமான காரியங்களை அல்ல, அசாதாரணமான பெரிய காரியங்களை தேவன் செய்ய வைப்பார். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இயேசு. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கரம் பாதுகாக்கும் கரம். தம்மை நம்புகிறவர்களை அவர் கைவிடுவதே இல்லை. தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்கள் துக்கங்கள், கண்ணீர்கள், பிரச்சனைகள், வியாதிகள், வேதனைகள் எல்லாம் மாறும். நாம் தேவனிடத்திலே விசுவாசத்தோடு எவைகளை கேட்டாலும் கொடுக்கிறவர் கர்த்தர். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்று வேதம் கூறுகிறது. இந்த வேளையில் கர்த்தரில் விசுவாசத்தோடு உங்களை ஒப்பு கொடுத்து கேளுங்கள். அப்பொழுது அவர் சகல ஆசீர்வாதங்களாலும் உங்களை உயர்த்தி பாதுகாப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா பிரச்சனை என்னும் அலைகள் ஆண்டவரே சுற்றி சூழ்ந்திருக்கப்பா, கடலின் நடுவிலே தள்ளப்பட்டதை போல கர்த்தாவே அப்பா கைவிடப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிற தகப்பனே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகளுக்கு அப்பா காணப்படுகிற அவிசுவாசங்களை எடுத்து போட்டு கர்த்தாவே விசுவாசத்தை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.